ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அப்படின்ற ப்ரோ பார்த்தீங்கன்னா ப்ரோ ஹேண்ட் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஈஸியான ஒரு டிப்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தான் அந்த ஒரு வீடியோ. ஸோ அதனால் வீடியோக்கு இப்போ ஒரு லைக் கொடுத்துருங்க, வீடியோ எல்லாருக்குமே ரெக்கமெண்டேஷன் ஆகும். ஸோ நம்மளோட ஹேண்ட் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய டிப்ஸ் இருக்குது. ஸோ வீட்டிலே பார்த்தீங்கன்னா ஹோம் ஒர்க் அவுட் ஈஸியாக ஏதாவது டிப்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டிலே ஸ்மைலி பால் அப்படி இல்லாட்டி ஸ்பாஞ்ச் பால், இந்த ஸ்பாஞ்ச் பால் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ஆர் தேர்ட்டி ருபீஸ்க்குள்ளே வரும். ஸோ இந்த ஸ்பாஞ்ச் பால் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே வாங்கி வச்சுட்டு ஸோ இதிலே வந்து நம்ம ஹேண்ட் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வெயின்ஸ் எனக்கு கையில் நரம்பு அதிகமாக தெரியணும் ப்ரோ அப்படின்றவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஸ்பாஞ்ச் பால் வந்து கடையில் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை உங்கள் கையில் வந்து உள்ளங்கையில் வந்து நல்லா போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ எந்த அளவுக்கு உங்களால் ப்ரெஷர் கொடுத்து அழுத்த முடியுமோ அழுத்திட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரியும் பார்த்தீங்கன்னா வந்து ரைட் ஹேண்டு பண்ணீங்க அப்படின்னா லெஃப்ட் ஹேண்டும் நீங்கள் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஸோ அப்படி ரைட் ஹேண்டு மட்டுமே பண்ணுறதுனால ரைட் ஹேண்டு மட்டுமே நல்லா வெயின்ஸ் வந்து தெரியும். ஸோ லெஃப்ட் ஹேண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அசிங்கமாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இதை வந்து ரைட் ஹேண்டில் வந்து பண்ணிங்கன்னா லெஃப்ட் ஹேண்டும் பண்ணுங்கள். ஸோ இதை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செட்டு பண்ணிங்கன்னா ஒரு செட்டு ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ரெப்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி த்ரீ ஆர் ஃபோர் செட்டு நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ இப்படி வந்து ஸ்மைலி பாலில் போட்டு நீங்கள் வந்து ப்ரெஷர் பண்ணி உங்களோட ஹேண்ட் பவர் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது பண்ணுறதுனால நம்மளோட wrist power நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃபோராம் மசில்ஸ் நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வெயின்ஸ்லாம் பார்த்தா நல்லாவே வெளியே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஸ்பாஞ்ச் பால் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்போ வேணாலும் பண்ணலாம். ஸோ மார்னிங்கும் பண்ணலாம், ஈவினிங்கும் பண்ணலாம். ஸோ நிறைய பேர் இதை வந்து பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து மார்னிங் பண்ணிவிட்டு அப்புறம் ஆஃப்டர்நூனும் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டும் பண்ணுறாங்க. ஸோ இப்படி பண்ணுறதை வந்து நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு டைம்ஸ் நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் வந்து கிடைக்கும். ஸோ இதை ஏன் கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவர் ட்ரைனிங் ஆயிரும். ஸோ அதனால் உங்கள் மசில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா க்ரோ ஆகாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மசில்ஸ் வந்து க்ரோ ஆகுறதுக்கு டைம் தரணும். ஸோ வளர்கிறதுக்கு டைம் தந்தால் தான் அந்த மசில்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வளரும். ஸோ அது டைம் வந்து டைமிங்கே கொடுக்காம நீங்கள் மறுபடியும் பண்ணதே பண்ணிகிட்டே இருந்தால் அது பார்த்தீங்கன்னா வந்து நோ யூஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டும் தான் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் எந்த டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன் எல்லாருக்குமே. ஸோ ஹேண்ட் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களும் ஹேண்ட் பவர் இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து காத்துட்ருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் எப்போயும் ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். ஸோ இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணிச்சு ஆல் இன் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். So bye guys, love you all, miss you all.